ஆலு பன்னீர் Gravy பண்ண போகிறோம். தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகா, 2 தக்காளி, ஒத்த உருளைக்கிழங்கு, முந்திரி பருப்பை ஊற வச்சுருக்கேன், பட்டாணியை உரித்து வச்சுருக்கேன். ஓகேயா? இருட்டில் தெரியாமல் எடுத்துட்டேன், அதனால் தயவுசெய்து என் கூட வந்துருங்கோ, சரியா? பன்னீரை பெரிய பெரிய பீஸாக போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, மஞ்சப்பொடி, மிளகா தூள் கொஞ்சம் கூடவே வாங்கோ. வீடியோ கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது, உங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஆர்வ கோளாறில் நானும் பண்ணிட்டேங்கிற ஆர்வ கோளாறில் எடுத்து போஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ கொஞ்சம் கூட வாங்கோ, சரியா? பன்னீரில் உப்பு மிளகா அப்படி போட்டு மஞ்சப்பொடி எல்லாத்தையும் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஓரத்தில் வைப்போம், சரியா? அது ஊறின்னு இருக்கட்டும், பன்னீர் அதில் ஊறின மாதிரி இருக்கும். ஓகே. இந்த மீன் டைம் இஞ்சியும் பச்சை மிளகாயும் இதோ தட்டில் அரைச்சி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு தோல் சீவி கொஞ்சம் பெருசு பெருசாக திருத்தி வச்சுருக்கு. தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். வாங்கோ அடுப்புக்கிட்ட போகலாம். எண்ணெயில் கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டுருக்கு. ஜீரகமும் பெருங்காயமும் போட்டுருக்கு, சரியா? தக்காளியை அரைச்சி உள்ளே விட்டுட்டு கொஞ்சம் ஒன்று சேர்ந்தாப்புல கொதிச்சுட்டு வரும்போது நல்லா இருக்கும். Gravy மாதிரி உங்களுக்கு நல்லா இருக்கும். சப்பாத்திக்கு, ஜீரா ரைஸு இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஒன்று போல் சேர்ந்து கொதிச்சுன்னு வரட்டும். ஓகே, வெறும் தக்காளி தான் அரைச்சி விட்ருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை இதில். ரொம்ப சீக்கிரமே ஆகிடுறது, ஈஸியான டிஷ்ஷும் கூட. ஓகே, இஞ்சியும் பச்சை மிளகாயும் நீங்கள் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். எனக்கு மிக்சியில் சரியாக அரைப்படுமோ என்னமோன்னு கொஞ்சம் பயம், அதனால் தனித்தனியாக அரைச்சி போட்டுட்டேன். ஒரு கையில் வீடியோ, ஒரு கையில் மொபைலும், ஒரு கையில் இதுவும் இருந்ததுனால கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. என்ன போட்டேன்? மஞ்சப்பொடி போட்டேன், மிளகாப்பொடி போட்டிருக்கேன், தனியா பொடி. ஓகேயா? அதனால் வீடியோ கொஞ்சம் சுமாராக இருக்கும். இந்த ஓரத்துக்கு போயிட்டுனா இந்த பக்கம் வந்து எட்டி பாருங்க, இங்கே போச்சுன்னா இங்கே வந்து எட்டி பாருங்க. ஓகேயா? மஞ்சத்தூள், ஜீரகப்பொடி, கொத்தமல்லி, ஜீரகம், அதை திருமாறுறதுக்கும் போட்டிருக்கு. ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேயும் போட்டேன், இப்போவும் போட்டேன், சரியா? இந்த ஒன்று போல் சேர்ந்து கொதிச்சுன்னு வந்திருக்கா. சூப்பராக பக்கவே டெம்டிங்காக இருக்குது. சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாமா, ஒத்துக்கோங்கோ. உருளைக்கிழங்கு திருத்தி வச்ச உருளைக்கிழங்கு இதில் போடுறோம். ஒரு உருளைக்கிழங்கு தான், ஸோ பெருசாக அவ்வளோ ஒன்றும் இல்லை. தோலை சீவி கொஞ்சம் பொடி பொடியாக இருக்குது. பட்டாணியும் உள்ளே போட்டுருங்கோ. இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, இதை நீங்கள் தனியாக தளி பண்ணல, இதில் தான் போட்டு கொதிக்க போகிறது. அதாவது தனியாக குக் பண்ணல, இந்த கிரேவியில் தான் கொதிக்க போகிறது. இதில் கொதிச்சு தான் குக்காச்சு, தளிக்காச்சு, வெந்தது, என்ன வேணால் சொல்லுங்க, சரியா?
அது கொஞ்சம் நல்லா வெந்துடுத்து ஒரு 5-10 நிமிஷம் கொதிச்சப்புறம் இந்த பன்னீரையும் போட்டிருக்கோம். இது அந்த உப்பு காரமெல்லாம் ஊறிண்டு நல்லா இருக்கும். ஒன்று போல் 10 நிமிஷம் சேர்ந்து கொதித்த உடனே பாருங்கோ, இந்த கலரே கூட மாறி இருக்கும் நமக்கு. மிக்சியில் என்ன போடுறேன்னு பார்க்குறீங்களா? கொஞ்சம் தேங்காயும் ஆரம்பத்தில் முந்திரி பருப்பு ஊற வச்சு காமிச்சேனே, அதையும் கரைச்சி நல்லா மிக்சியில் போட்டு அலம்பி விட்ருக்கேன். இந்த முந்திரி பருப்பு எதுக்கு போடுறோம்னா ஒன்றா சேர்த்து கூட்டி கொடுக்குங்கிறதுக்காக. முந்திரி பருப்பெல்லாம் என்னால் போட முடியாது அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆரம்பத்தில் உருளைக்கிழங்கு போடுறோம்ல, வெந்த உருளைக்கிழங்குலேயே ஒன்று எடுத்து லேசாக அதை கடைசியில் மசிச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி தண்ணியில் கரைச்சி விட்டா அதுவே நல்லா கெட்டியாக கூட்டி கொடுத்த மாதிரி இருக்கும். மாவு கரைச்சி விட்ட மாதிரி. நம்ம மாவு கரைச்சி விட்டால் அந்த மாவு கரைச்ச டேஸ்ட்டு வந்துடுதுன்னு சொல்லி சிலருக்கு பிடிக்காது. பட் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. சப்பாத்தி, ரொட்டி, இது ஜீரா ரைஸு எல்லாத்துக்கும் இதுவாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும், அதனால் கொஞ்சம் ஜலம் விட்டுக்கிறேன். நல்லா இருக்கும். பண்ணி பார்த்துட்டு நீங்களும் கண்ணா பின்னான்னு கமெண்ட் பண்ணாமல் என் சின்ன நெஞ்சு வலிக்குங்கிறத மனசில் வச்சுட்டு பார்த்து நல்ல கமெண்ட்டாக போடுங்கப்பா ப்ளீஸ். ஓகேயா? கொத்தமல்லியை நல்லா நிறைய கை நிறைய வச்சு குட்டி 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 குட்டியாக நறுக்கி அப்படியே போட்டுடணும் உள்ளுக்குள்ளே அப்படின்னு ஆசைப்பட்டேன். இதுதான் இருந்தது, 2 கொத்தமல்லி தான் இருந்தது. சரி அப்படியே போட்டுட்டேன், அவ்வளோதான். Okay, see you in next dish. Bye, see you soon.